வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதி விவகாரம் நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அனுர அரசின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான்கள் ஆதரவு. அரசாங்கம் 3 வேளை உணவை உறுதி செய்தாலே போதுமானது, நாமல் தெரிவிப்பு. உப்பு இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை, நிசாந்த சந்தபுரண தெரிவிப்பு. உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் அதிருப்தி. புதிய ஆண்டில் மூன்றாம் தவணைக்காக பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பம். வெங்காயத்தை இறக்குமதி செய்ய தீர்மானம், அரிசி தட்டுப்பாட்டுக்கும் விரைவில் தீர்வு. இலங்கையில் புத்தாண்டு அன்று பரிதாபமாக உயிரிழந்த இளைஞன் வெளியான காரணம். இனி தொடர்வென விரிவான செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட 63 பொருட்களுக்கான இறக்குமதி வரியை எந்த திருத்தமும் இல்லாமல் பராமரிக்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் 2024 டிசம்பர் 31 அன்று ஒரு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பருப்பு, வெள்ளை சர்க்கரை, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், தேங்காய் எண்ணெய், தாவர எண்ணெய், பதிவு செய்யப்பட்ட மீன் மற்றும் காய்ந்த மிளகாய் போன்ற பொருட்களின் மீதான தற்போதைய விகிதங்களை பராமரிப்பதன் மூலம் பொருட்களுக்கான விலை உயர்வை தடுக்க முடியும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அரிசி, திணை, பச்சை பயிறு, சோளம், மஞ்சள், பழங்கள், மீன் மற்றும் கருவாடு போன்ற உணவுப் பொருட்களின் மீதான வரி விகிதங்களும் தக்க வைக்கப்பட்டுள்ளன என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை உள்ளூர் விவசாயம் மற்றும் மீன்வள தொழில்களை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டது என்று இலங்கையின் நிதி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான்களான மஹேல ஜெயவர்தன மற்றும் குமார சங்கக்கார ஆகியோர் அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை முயற்சிக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். இது தேசிய வளர்ச்சியை நோக்கிய ஒரு முக்கிய படி என அவர்கள் பாராட்டியுள்ளனர். தூய்மை மற்றும் நிலையான நடைமுறைகளை மேம்படுத்தும் நோக்கில் இந்த வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஜெயவர்தன, இம்முயற்சியின் வெற்றிக்கு பொதுமக்களின் பங்களிப்பு இன்றி அமையாததாக இருக்கும் என்றார். குடிமக்கள் என்ற வகையில் இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்லும் பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இது ஒரு சிறந்த தொடக்கமாகும். மேலும் செய்ய நிறைய இருக்கிறது என்று அவர் கூறியதுடன் நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்தினார். இதற்கிடையில் சமூக விழுமியங்களில் மாற்றத்தை வளர்க்கும் அதே வேளையில் அரசியல் மற்றும் நிர்வாகத்துறைகளை ஒன்றிணைப்பதற்கான ஒரு சரியான நேரத்தில் இந்த நிகழ்ச்சி திட்டம் இருப்பதாக குமார் சங்கக்கார கூறினார். எளிமையான சொற்களில் விளக்கப்பட்டாலும் இந்த திட்டம் அதிக அர்த்தத்துடன் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியானது நாட்டின் மற்றும் அதன் குடிமக்களின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக அனைவரும் மாறும் போது உண்மையான மாற்றம் ஏற்படும். ஏனெனில் இதை அரசாங்கத்தால் தனியாக செய்ய முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது 3 வேளை உணவு கிடைப்பதை உறுதி செய்ய முடிந்தால் அதுவே போதுமானதாக இருக்கும் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர்களிடம் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மக்கள் அரசாங்கத்திற்கு அதிகாரம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்போது செய்வதாக கூறுவது போல சிறிய கார்களிலோ அல்லது பேருந்துகளிலோ பயணிப்பதில் தமக்கு பிரச்சினை இல்லை. எனினும் அதனை விட அரசாங்கம் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே முக்கியமானது. நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆகவே கடந்த கால அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டில் போதியளவு உப்பு கையிருப்பில் உண்டு எனவும் இறக்குமதி செய்ய தேவையில்லை எனவும் இலங்கை உப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் நிசாந்த சந்தபரண தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் உப்பளங்களில் உப்பு உற்பத்தி செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். விவசாயத்தில் போகங்களை போன்று உப்பு உற்பத்தி செய்யப்படுவதாகவும் அவ்வாறு இன்றி தொடர்ச்சியாக உப்பு உற்பத்தி செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். உணவிற்காக பயன்படுத்தும் உப்புக்கு தட்டுப்பாடு இருக்காது எனவும் கைத்தொழில் தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய உப்பு வகைகளுக்கே தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாந்தோட்டை, புத்தளம் ஆகிய இடங்களை தவிர தனியார் உப்பு உற்பத்தியாளர்களும் உப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். சரியான திட்டங்களை வகுத்தால் உப்பை ஏற்றுமதி செய்ய முடியும் என இலங்கை உப்பு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் நிசாந்த தெரிவித்துள்ளார். உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் மீது 18% வரி விதிக்கப்படும் அதேவேளை இறக்குமதியாளர்களிடம் 18% வரி அறவீடு செய்யப்படுவதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் அழைப்பாளர் புத்திக சில்வா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த நடவடிக்கையினால் உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் சுமார் 1 லட்சம் மில்லியன் கிலோ தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் உரிய முறையில் விற்பனை செய்யப்படாத காரணத்தினால் வட் வரியை அறவீடு செய்யவும் முடியவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளும் பதவிக்கு வர முன்னதாக உள்நாட்டு கைத்தொழில்களை பாதுகாப்பதாக உறுதிமொழி வழங்கினாலும் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அந்த உறுதிமொழிகள் வெறும் வார்த்தைகளுக்கு வரையறுக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
2024ஆம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இறுதிக்கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் ஜனவரி 24ஆம் தேதி வரை அனைத்து பாடசாலைகளையும் நடத்த கல்வித்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். பாடசாலை ஆரம்பமானதும் நாளை முதல் இறுதி தவணை பரீட்சைகளை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான புதிய பாடசாலை தவணை ஜனவரி 27ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. 2024ஆம் ஆண்டு பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் கடந்த நவம்பர் மாதம் 22ஆம் திகதி நிறைவடைந்தது. இதற்கமைய அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் திகதியுடன் நிறைவடைந்தது. இதன்படி அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெங்காயத்தை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்தின்படி 20,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை முதற்கட்டமாக இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அதன் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ இதனை குறிப்பிட்டுள்ளார். வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கான விலை மனு கோரல் நாளையுடன் நிறைவடைகிறது. தற்போது சந்தையில் வெங்காயத்திற்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ள நிலையில் இந்த மாதம் 31ஆம் திகதிக்குள் 30,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. இதேவேளை சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு எதிர்வரும் வாரத்திற்குள் தீர்வு எட்டப்படும் என அரச வாணிப கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக 10,400 மெட்ரிக் டன் அரிசி கொள்வனவானது எதிர்வரும் வாரம் இறக்குமதி செய்யப்படும் என ரவீந்திர பெர்னாண்டோ கூறியுள்ளார். மேலும் சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டை விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பில் உள்ள பகுதியொன்றில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அருந்திய பானத்தினால் ஒவ்வாமை ஏற்பட்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஹெஸ்பேவ போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் ஹகதுடுவ பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த இளைஞர் நேற்று முன்தினம் நண்பர்களுடன் பட்டாசுகளை வெடித்து புத்தாண்டை கொண்டாடியுள்ளார். அப்போது இரண்டு இளைஞர்கள் அருந்திய பானத்தால் ஒவ்வாமை ஏற்பட்ட நிலையில் இருவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, ஊவா, தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதி விவகாரம் நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அனுர அரசின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான்கள் ஆதரவு. அரசாங்கம் 3 வேளை உணவை உறுதி செய்தாலே போதுமானது, நாமல் தெரிவிப்பு. உப்பு இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை, நிசாந்த சந்தபுரண தெரிவிப்பு. உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் அதிருப்தி. புதிய ஆண்டில் மூன்றாம் தவணைக்காக பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பம். வெங்காயத்தை இறக்குமதி செய்ய தீர்மானம், அரிசி தட்டுப்பாட்டுக்கும் விரைவில் தீர்வு. இலங்கையில் புத்தாண்டு அன்று பரிதாபமாக உயிரிழந்த இளைஞன் வெளியான காரணம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.